அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு பாரம்பரியமான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பால் கொழுக்கட்டையை கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி அதில் இன்னும் கொஞ்சம் பொருள்லாம் சேர்த்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஃபெஸ்டிவலும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து சந்தோஷமாக அமைஞ்சிரும். அது மட்டும் இல்லை, நீங்கள் செய்கிற பால் கொழுக்கட்டையை பாராட்டாமல் இருக்கவே மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த பால் கொழுக்கட்டையை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்பவும் ஒரே மாதிரி பிளெயினாக செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ் வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான பொருளை நம்ம இதில் சேர்த்துருக்கோம். பால் கொழுக்கட்டையை இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்து. பால் கொழுக்கட்டை செய்யறதுக்கு நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே கடலப்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு சுடுதண்ணி போட்டு ஊற வச்சு வச்சுருங்க. ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அதை ஊற வச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் எந்த கடையில் நம்ம செய்ய போகிறோமோ அதிலே வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து எள்ளு வந்து வறுத்து ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் மாவு எடுக்கிற அதே அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்ச கடலப்பருப்பையும் அந்த தண்ணியோட சேர்த்து போட்டுருவோம். போட்டுட்டு கொதி வந்தாவே நமக்கு ஊறினதுனால வெந்து வந்துடும் கடலப்பருப்பு. நம்ம தனியாக வந்து குக்கர்லாம் விசில் வைக்க தேவையில்ல. கொஞ்சமாக மாவுக்கு டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்த்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி தேங்காய் சில்லும் சேர்த்துக்கோங்க. எந்த அளவு பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவு பொடியாக நறுக்குங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவு மாவு வந்து அதில் கொட்டி கலந்துக்குருவோம். மாவு வந்து பிளெயினாக இருக்காமல் நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் ஸ்வீட்டான டேஸ்ட் வரணும் அப்படின்றதுனால வெள்ளைப்பாகு கரைச்சி வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு ஒன்று டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்ச அந்த மாவையும் இதில் கொட்டி நம்ம கலந்துருவோம். அடுப்பு ஹைலே இருக்கட்டும். நீங்கள் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம உப்பு வெள்ளைப்பாகலாம் இதில் கொஞ்சம் சேர்த்துருக்கிறதுனால நம்ம பால் கொழுக்கட்டை சாப்பிடும் போது அந்த கொழுக்கட்டை மட்டும் பிளெயினாக இல்லாமல் நம்ம போட்டிருக்க அந்த கடலப்பருப்பு, தேங்காய், அது கூட கொஞ்சோண்டு எள்ளு நம்ம வறுத்து வச்சோம்ல அதையும் சேர்க்க போகிறோம். எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம உருண்டை பிடிச்சி பாலில் போட போகிறோம். அதனால பால் கொழுக்கட்டை சாப்பிடும் போது நம்ம வாயில் இடையில இடையில கடிப்படும் போது இன்னுமே பால் கொழுக்கட்டை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் இதே மாதிரி எண்ணெய் லைட்டாக கையில் தொட்டுக்கிட்டு உருட்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த அளவுக்கு நமக்கு உருட்டை வரணும். அப்போ தான் நமக்கு வந்து கரையாமல் இருக்கும். அது மாதிரி சாஃப்டாகவும் இருக்கும். இன்னும் கொஞ்சம் பத்தலை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் சுடுதண்ணி தொளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உருட்டி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். இப்போ நான் தேங்காய் பால் வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் பால் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ செகண்ட் தேங்காய் பால் மட்டும் நம்ம வந்து கடாயில் ஊற்றிக்கிடுவோம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம தேங்காய் பாலை தான் அந்த குக் பண்ண போகிறோம். கொஞ்சமாக அந்த உருட்டின மாவுலேருந்து கொஞ்சத்தை எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த மாவு எல்லாத்தையும் நம்ம உருட்டி வச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம எடுத்து வச்ச மாவில் இன்னொரு குழம்பு கரண்டியில் சின்ன கரண்டி ஒரு கரண்டி வந்து மாவு சேர்த்துக்கோங்க. இந்த உருண்டையுடைய மாவு வந்து ஒரு நாலஞ்சு உருண்டை எவ்வளோ வருமோ அந்த அளவுக்கு மாவு வச்சுக்கிட்டா போதும். அதில் ஒரு கரண்டி மாவு சேர்த்துட்டு நம்ம வறுத்த அந்த இடியப்ப மாவே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அரிசி மாவு வந்து கடையில் கிடைக்கிற மாவையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கரைச்சிட்டு நம்ம செகண்டாக வச்ச தேங்காய் பாலை அடுப்பத்தை வச்சு பால் வந்து கொதி வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற வச்சு அந்த கடலப்பருப்பை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு கையோட நம்ம உருட்டி வச்ச அந்த பால் கொழுக்கட்டையும் இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு அடுப்பு ஹைலே இருக்கட்டும். இதுக்கு வந்து நீங்கள் வந்து பால் வந்து திரிஞ்சு போகிறோன்னு பயப்படலாம் தேவையில்ல. நம்ம அடுத்தடுத்து பொருள் சேர்க்கறதுனால ரெண்டாவது செகண்ட் தேங்காய் பாலுடைய பால் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். அதனால திரிஞ்சு போகாது. இப்போ ஃபுல்லாக இதே மாதிரி கலந்துருக்கேன். ஒரே ஒரு சிலிண்டர் ஷேப்பில் சின்னதாக உருட்டி போட்டிருக்கேன். உங்களுக்கு அந்த மாதிரி பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி உருட்டி போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நான் வந்து எந்த டம்ளரில் நான் வந்து தண்ணி ஊற்றினேனோ மாவு ஊற்றினேனோ அதே டம்ளரில் வெள்ளைப்பாகு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு ஊற்றினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இனிப்பு டேஸ்ட் வந்து கூடலாம் ஆகாது. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நம்ம ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்த பொருளை சேர்த்துக்கிடுவோம். பாரம்பரியமாக நம்ம செய்கிறதுனால நான் வெல்லம் மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெல்லமும் சர்க்கரையும் கலந்து சேர்த்துக்கலாம். நான் இது செய்யறதுக்கு ஒரு முழு தேங்காய் பெரிய தேங்காவை எடுத்துக்கிட்டேன். அதில் ஃபஸ்ட்டு செகண்ட் பால் தேர்ட் பால் எல்லாத்தையும் எடுத்துட்டு தேங்காய் பாலே நம்ம முழுசாக குக் பண்ணுறதுனால இந்த பால் கொழுக்கட்டை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் அதே நேரம் உடம்புக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சி போயிடும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சு அந்த மாவை இதில் சேர்த்துருவோம். மாவு வந்து நான் சொன்ன அளவு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். அது மாதிரி கண்டிப்பாக மாவை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துருங்க. அப்போ தான் தேங்காய் பால் வந்து டேஸ்ட்டாகவும் நல்லா வந்து திக்காகவும் இருக்கும். இப்போ ஃபுல்லாக கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து நம்ம ஃபுல்லாகவே வச்சுருக்கோம். இப்போ எல்லாம் சேர்ந்து வந்ததுக்கப்புறம் டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஏலக்காய் தூள் வந்து ஒரு பிஞ்சு சேர்க்குறேன். ரெண்டையுமே சேர்க்கும் போது இன்னும் டேஸ்ட் நமக்கு வந்து கூடுதலாக இருக்கும். எப்போவுமே நம்ம ஸ்வீட் செய்யும் போது ஒரு பிஞ்ச் சால்ட்டு போட்டோம்னா அந்த ஸ்வீட்டுடைய டேஸ்ட்டை நல்லா தூக்கி கொடுத்து நல்லாவே சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் மிஸ் பண்ணாமல் உப்பு வந்து கொஞ்சமாக தான் சேர்க்கணும். அதே மாதிரி நம்ம சேர்க்காம இருக்கவும் கூடாது. இப்போ ஃபுல்லாக கலந்து விட்டுட்டு நம்ம கடைசியாக ஃபஸ்ட்டு எடுத்த தேங்காய் பாலை அதை சேர்த்துருவோம். நல்லா பால் கொழுக்கட்டை வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பால் கொழுக்கட்டைக்கு நம்ம பால் எடுத்து வச்சதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபுல்லாக கலந்து விட்டுட்டு நம்ம தாளிச்சிட வேண்டியதான். இப்போ நெய் ஊற்றிருக்கேன். நெய் ஊற்றிட்டு அது கூட வந்து பொடி பொடியாக நறுக்குன தேங்காய் வந்து கொஞ்சம் இதுக்காக வச்சுருக்கேன். நம்ம கடைசியாக வந்து தாளித்து கொட்டும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம மெண்டு சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி திராட்சை கொஞ்சம் போட்டுருங்க. போட்டுட்டு முந்திரி இருந்தால் கூட முந்திரி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சு அந்த பால் கொழுக்கட்டையெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தாளிப்புடைய நெய் வாசம் நமக்கு அப்படியே நிற்க ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சர்வ் பண்ணலாம். நம்ம கலந்து எடுக்கும் போதே கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம சர்வ் பண்ணும்போது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அப்போ தான் ரொம்ப திக்காகாமல் சாப்பிடும் போது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நம்ம தேங்காய் பாலே குக் பண்ணியிருக்கிறதுனால நம்ம திரும்ப வந்து திக்காயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. முக்கியமாக பச்சை தண்ணி ஊற்றிடாமல் கொஞ்சமாக சுடுதண்ணி வந்து நம்ம கொதிக்க வச்சு ஊற்றிக்கலாம். நம்ம வந்து போடுற இனிப்பு வந்து இது கரெக்டாக போட்டிருக்கோம். அதனால் தண்ணி ஊற்ற ஊற்ற இனிப்பு வந்து குறைஞ்சிரும். அதனால் நீங்கள் இறக்கும் போதே கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி செக் பண்ணி இறக்கிக்கோங்க. நம்ம சூப்பரான பால் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஃபெஸ்டிவலுக்கு ஸ்பெஷலாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்களும் சரி, உங்கள் வீட்டில் உள்ள பக்கத்தில் உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிடும். நம்ம சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள். Thank you.